ஓம் நமச்சிவாய. வணக்கம். இப்போ நம்ம சொல்ல போறது பார்த்தீங்கன்னாக்கா மீன ராசியில் பிறந்த மிதுன லக்னதாரர்களுக்கான பதிவு. மீன ராசியில் மிதுன லக்னத்தில் பிறந்த ஜாதகதாரர்களுக்கு லக்னத்துக்கு நாலாம் இடமான தாய் வீடு வாகனத்தை சொல்லக்கூடிய இடத்தை பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் தனது ஏழாம் பார்வையாக பார்ப்பார். தனது ஏழாம் பார்வையாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா இருக்கக்கூடிய காரகத்துவம் சார்ந்தவங்களுக்கு, அதாவது பார்த்தீங்கன்னா தாயின் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் எடுத்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு பார்த்தீங்கன்னாக்கா ஏதாவது செலவு செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்படும். அதனால வீட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சுப விரயம் ஏதாவது ஒன்று பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வீடு வச்சுக்கோங்க, ஏதாவது ஒரு பராமரிப்பு வேலை மராமத்து வேலை இருந்தால் அதை செஞ்சுக்கோங்க. அதே போல பார்த்தீங்கன்னாக்கா லக்னத்துக்கு ஏழாம் இடம், அதாவது மிதுன லக்னத்துக்கு ஏழாம் இடம்ன்றத இடத்த லக்னத்துக்கு பத்தாம், அதாவது லக்னத்துக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் பத்தாம் பார்வையாக பார்க்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா நண்பர்கள், உறவுகள், கூட்டு தொழில், கணவனாக இருந்தால் மனைவியுடனும் மனைவியாக இருந்த கணவனுடன் தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னாக்கா நல்ல உறவு வளர்த்துக்கோங்க. எந்த விதத்திலையும் பார்த்தீங்கன்னா அவங்களோட பகைமை பாராட்டிக்க வேண்டாம். பணிபுரிகிற இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய சக ஊழியர்கள்ட்ட பார்த்தீங்கன்னாக்கா நட்போட பழகுங்க. சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா அவர்களால் சில இன்னல்கள் வர மாதிரிலாம் இருக்கும், அதெல்லாம் பெரிதுபடுத்திக்காதீங்க. எல்லார்ட்டையும் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல இணக்கமான விஷயத்தோட பழகிக்கோங்க. அது எந்த விதத்திலும் கெடுதல் தராது அப்படிங்கிறேன். அதே போல பார்த்தீங்கன்னாக்கா மிதுன லக்னதாரர்களுக்கு லக்னத்துக்கு பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்த்தீங்கன்னாக்கா தொழில் ஸ்தானம் ஜீவனஸ்தானம் சொல்லக்கூடிய இடம். அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா சனி பகவான் வந்து ஜீவனஸ்தானம் தொழில் ஸ்தானம் இடங்கிறப்ப தொழில்காரகனான சனி பகவான் அவரோட தொழில் ஸ்தானத்திலே இருக்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா அவருக்கு ஏதேனும் புதுசாக ஒரு தொழிலில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா முதலீடு போட வேண்டிய கட்டாயத்தை ஏற்படுத்துவார். அது எந்த நட்சத்திரத்துல அவங்க பிறந்திருக்காங்கன்னு பாருங்க. அந்த காலகட்டங்கள்ல மட்டும் பார்த்தீங்கன்னா அந்த குறிப்பிட்ட நாட்கள்னு ஒன்று இருக்கும். அந்த காலகட்டங்களில் புதுசாக எதுவும் முதலீடு போட வேண்டாம். முக்கியமா பார்த்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு நிச்சயமாக பார்த்தீங்கன்னாக்கா கோச்சாரத்தில் வரி வரக்கூடிய சனி பகவான் லக்னத்துக்கு பத்தாம் இடத்துல வரும்போது மிகுந்த நற்பலன் தான் தருவாரு. பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. தொழிலுக்காக பார்த்தீங்கன்னாக்கா விரயம் பண்ண வேண்டியது வரும். அதனால பார்த்தீங்கன்னாக்கா சில தேவையில்லாத சங்கடங்களா இருக்கிற மாதிரி இருக்கும். விரயமாகுதுன்ற பயம் வரும். அந்த பயத்தை கண்டு பயம் ஒன்றும் நீங்க ஒன்றும் எதுவும் நினைச்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. தைரியமாவே இருக்கலாம். மிதுன லக்னதாரர்களுக்கு மீன ராசியில் வரக்கூடிய சனி பகவான் நற்பலன்களையும் செய்வார். தேவையில்லாத சில செலவுகளையும் கொடுப்பாரு. ஆனா அது சுப விரயமாகும். அதே நேரத்துல பாத்தீங்கன்னா தாயாரின் உடல்நிலையும் மனைவி இது மாதிரி சொன்னவங்கள்ட்ட கொஞ்சம் கவனமா இருந்துக்கிறது நல்லதுன்னு சொல்றேன். ஏன்னா பொதுவா எல்லாருமே மீன ராசி ராசின்னு சொல்றாங்க. மீன ராசியில் ஒவ்வொரு லக்னத்துல பிறந்தவங்களுக்குமான பலன்கள் வெவ்வேறு விதமாக இருக்குன்றதுக்கும் இந்த பதிவு மூலியமா தெரியப்படுத்துகிறேன். நன்றி.